Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, kastangal vilaga சங்கடஹர சதுர்த்தி என்று ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியை தான் நாம் மகா சங்கடஹர சதுர்த்தி என்று கூறுகிறோம். அன்றைய தினம் கண்டிப்பான முறையில் அனைவரும் விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி அவரை வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். நம்முடைய கஷ்டங்கள் தீரவும் நன்மைகள் பெருகவும் நாளை சங்கடஹர சதுர்த்தி என்று ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வணங்காமல் எந்த ஒரு காரியத்தையும் தடையின்றி செய்ய முடியாது என்பதால் முதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்குரிய தினமாக கருதப்படுவதுதான் நாளை வர இருக்கும் சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தி என்று நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி விரதம் இருக்க இயலாதவர்கள் வழிபாடு மட்டும் செய்யலாம். அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய விநாயகரின் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பதோடு அருகம்புல் மாலையும் வாங்கி கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். வீட்டிலேயே விநாயகர் சிலை வைத்திருப்பவர்கள் விநாயக பெருமானுக்கு தங்களால் இயன்ற அபிஷேகங்களை செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக தேன் அபிஷேகம் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. விநாயக பெருமானுக்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேன், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல் இதிலிருந்து எது உங்களால் செய்ய முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி நெய்வேத்தியம் வைத்த பிறகு 11 அகல் விளக்குகளை எடுத்து அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு விநாயக பெருமானுக்கு முன்பாக இந்த அகல் விளக்கை ஒரே நேர்கோட்டில் கிழக்கு பார்த்தவாறு அல்லது வடக்கு பார்த்தவாறு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த அகல் விளக்குகள் தரையில் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இலையை பயன்படுத்தி அதற்கு மேல் வைத்துத்தான் ஏற்ற வேண்டும். வெற்றிலை, மா இலை, வாழை இலை, எருக்கிலை, வேப்பிலை என்று எந்த இலை கிடைத்தாலும் அந்த இலையை வைத்து நாம் தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றி முடித்த பிறகு இப்போது நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை 21 முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் வரை எரியலாம். பிறகு இதை குளிர வைத்து விட வேண்டும். இந்த முறையில் நாம் நாளை சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்வதன் மூலம் விநாயக பெருமானின் அருளையும் சனி பகவானின் அருளையும் பரிபூரணமாக கிடைக்க பெற்று வீட்டில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.